Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாக காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தியை குறித்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்பதாகவே ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக உரைக்கப்பட்ட வார்த்தையாய் இது காணப்படுகிறது. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி 5 விதமான நாமங்களை குறித்து இங்கே நாம் பார்க்கிறோம். முதலாவதாக நம்முடைய தேவன் அதிசயமானவர் என்று நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயமான காரியங்களை செய்கிற தேவனாய் அவர் காணப்படுகிறார். இரண்டாவதாய் நாம் பார்க்கும்போது ஆலோசனை கர்த்தா என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே ஒருவேளை ஆலோசனை இல்லாதபடி நாம் காணப்படலாம். யார் எனக்கு ஆலோசனை கொடுப்பார் என்று சொல்லி யோசிக்கலாம். ஆனால் நம்முடைய தேவன் ஆலோசனை கர்த்தராக காணப்படுகிறார். மூன்றாவதாய் இங்கே நாம் பார்க்கிறோம் வல்லமையுள்ள தேவன் என்பதாக. இந்த காலவேளையிலே வல்லமையுள்ள தேவன் என்கிற நாமத்தையுடையவராய் நம்மோடு கூட காணப்படுவார். வேதத்திலே அநேக இடங்களிலே நாம் வாசிக்கும் போது என் தேவனால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதாக. இன்றைக்கு நாம் பல நேரங்களிலே யோசிக்கலாம், நம்முடைய வீட்டின் காரியங்கள் இந்த விஷயத்திலே நடைபெறுமா, நம்முடைய சூழ்நிலைகள் மாற்றப்படுமா, நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் காணப்படுமா, உலக ரீதியாக இது நடைபெறாத ஒரு காரியமாய் இருக்கிறதே என்று சொல்லி புலம்புகிறவர்களாய் நாம் காணப்படலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
ஏனென்றால் அவரே நம்முடைய வாழ்க்கையிலே வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, வல்லமையுடையவர் மகிமையானவைகளை செய்தார் என்பதாக. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட வல்லமையுள்ள தேவனாக, மகிமையான காரியங்களை செய்கிற தேவனாக அவர் காணப்படுவார். இன்றைக்கு ஒருவேளை நாம் யோசிக்கலாம், மனிதர்களிடத்திலே உதவிக்காய் நான் நாடினேன், ஆனால் ஒன்றும் நடைபெறவில்லையே என்பதாக. ஆனால் வேதம் சொல்லுகிறது, மனுஷரால் கூடாதவைகள் என் தேவனால் கூடும் என்பதாக. ஒருவேளை பலவீனப்பட்டவர்களாய் நாம் காணப்படலாம், பல மருத்துவர்களை நாடுகிறவர்களாய் இருக்கலாம். ஆனால் எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலைகளிலே நீங்கள் காணப்பட்டாலும் கூட என் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே உதவி செய்வதற்காக, பலனை கொடுப்பதற்காக, ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே அந்த வல்லமையுள்ள தேவனை தான் நாமும் சேவிக்கிறவர்களாய் இருக்கிறோம். அவரை தான் உண்மையுள்ள தேவனாக நாம் ஆராதித்துக் கொண்டு வருகிறோம். அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். எப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி பார்க்கும்போது ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி நாமத்தை கொடுத்து வழி நடத்தினார். இன்றைக்கு அதே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சர்வ வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுவார். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட என் தேவன் செயல்பட வேண்டும் என்றால் அவருக்கென்று உண்மையாய் நாம் இருப்பவர்களாய் காணப்பட வேண்டும். அவரை ஆராதிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். முழு மனதோடு அவரை ஏற்றுக்கொள்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய நாமத்திலே வல்லமை இருக்கிறது, அவருடைய வஸ்திரத்திலே வல்லமை இருக்கிறது, அவருடைய அபிஷேகத்திலே வல்லமை இருக்கிறது. வேதத்திலே அநேக இடங்களிலே அவருடைய வல்லமையை குறித்து நாம் பார்க்க முடியும். அந்த வல்லமை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாய் செயல்படும். கர்த்தருடைய சமூகத்திலே உங்களை நீங்கள் அர்ப்பணிக்கும் போது மூன்றாவது நாமத்தையுடைய தேவனாக, வல்லமையுள்ள தேவனாய் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுவார். தேவனுடைய சமூகத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் வல்லமையுள்ள தேவன் என்று நாங்கள் பார்க்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவனாக ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டீரே, அதே போல இந்த நாளிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வல்லமையுள்ள தேவனாய் நீர் காணப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே உம்முடைய பிறப்பின் நற்செய்தியை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வல்லமையுள்ள தேவனாய் காணப்பட்டு அதிசயங்களை செய்கிற தேவனாய் நீர் காணப்படும்படியாய் உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் எங்களை தாழ்த்தி தருகிறோம். நீர் பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே வல்லமையுள்ள தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.